வணக்கம், welcome to Thanjavur Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரண்டை ஊறுகாய். அதிக மருத்துவ பயன்கள் நிறைந்த இந்த ஊறுகாயை எப்படி செய்கிறோங்கிறத பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு கொஞ்சமாக புளி எடுத்து கழுவிட்டு தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். ஊறுகாய்க்கு தேவையான வெந்தய பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு 2 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொரியும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். நல்லா பொரியலைன்னா நம்ம அரைக்கும் போது மசியாது. நல்லா பொரிஞ்சாதான் நல்லா மசியும், நல்லா வாசனையாக இருக்கும் ஊறுகாய்க்கு. கருகாமல் மிதமான அனலில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வறுத்தாச்சு. இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஊறுகாய் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 15லேருந்து 20 பல் பூண்டு சேர்த்து இதை வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க பிரண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பிரண்டையில் நார் நிறையா இருக்கும். அதை எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வதக்கி எடுத்துக்கலாம். பெருசாக நறுக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்காது. இப்போ இது நல்லா வதங்கி இதோட கலர் மாறி நல்லா வந்துடும். இந்த கலருக்கு கலர் மாறினதுக்கப்புறம் இதை எண்ணெயிலேருந்து எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இது ஆறட்டும். இப்போது வெந்தயமும் கடுகும் வறுத்தோம் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துக்கலாம். கல்லில் வச்சு இடித்து எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சது எல்லா பவுடரையும் நான் அதில் சேர்க்க மாட்டேன். நான் போடும்போது எவ்வளவு அளவு சொல்கிறேனோ அதை மட்டும் போட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு இருக்கணும் பவுடர். கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இப்போ பிரண்டை நல்லா ஆறிடுச்சு. அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை தண்ணி சேர்க்காம முதல்ல துருவி எடுத்துக்கலாம். துருவுறதுக்கு முன்னாலேயே தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா நல்லா மசியாது. துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம ஊற வச்ச புளியை நல்லா திக்காக கரைச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அல்லது புளியை பிரண்டையோடு சேர்த்து வதக்கிட்டு அதோடு சேர்த்தும் அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த விழுதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது அதே பேனில் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரைச்சதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு உப்பு, வெந்தயம் கடுகு பவுடராக அரைச்சோம் இல்லையா, அதில் 1 டீஸ்பூன் தான் சேர்க்குறேன், நிறையா சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கசக்கும். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் கொஞ்சம் நிறையா சேர்த்திங்கன்னா தான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் வெல்லம் அல்லது 1 டீஸ்பூன் வெல்லம், நீங்கள் எந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தா போதும். நிறையா இனிக்கிற அளவுக்கு சேர்க்கக்கூடாது. வெல்லம் சேர்க்காமலும் செய்யலாம். சேர்த்து இந்த வெல்லம் கரைஞ்சி கொஞ்சம் தண்ணியாகும். திரும்பவும் திக்கானத்துக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு திக்கானத்துக்கு அப்புறம் திரும்ப ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கெட்டு போகாமையும் இருக்கும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். வெந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும், இந்த அளவுக்கு வரும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் எடுத்து வச்சு தண்ணி படாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். மருத்துவ பயன்கள் நிறைந்த இந்த ஊறுகாயை நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.